மதுரை மாவட்டம் திருவாதவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆமூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில சிவலிங்கமும் நந்தியும் இருக்கிறதா நமக்கு தகவல் வந்துச்சு. அதனால நம்ம ஆமூர் அப்படின்ற ஊருக்கு வந்திருந்தோம். கூடிய விரைவில் இங்க இருக்கிற ஆமூர்ல இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து நம்ம திருப்பணி வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை உதவியுடன் நாம் வந்து திருப்பணி செய்ய போறோம். கிட்டத்தட்ட வந்து இது சொல்ல போனா நமக்கு ஒரு மூன்றாவது இல்லது நான்காவது திருப்பணியா இருக்கும். வணக்கம் மக்களே. ஆஹ் இருபது நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்க நம்ம திருவாதவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆமூர், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆமூர் கிராமத்துல வந்து நம்ம இங்க இருக்கிற சுவாமிக்கு வந்து திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து திருப்பணி வந்து தொடங்கப்பட்டது. இதை வந்து மகிழ்ச்சியா நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஆஹ் முத பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எம்சாண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து கல் வந்து இறக்கியிருக்கு. திருப்பணிகள் வந்து உள்ள வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பணி வந்து தொடங்கப்பட்டது. ஆஹ் இன்னைக்கு வந்து திருப்பணியில வந்து இந்த பீடம் கட்டுற வேலைகள் இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு வந்து சுவாமியை வந்து பீடத்து மேல அமர்த்தி ஆஹ் ஒரு மிகப்பெரிய பூஜை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் எல்லாமே செய்யணும் இருக்கோம். அதனால வந்து இது வந்து ஒரு இது எல்லாமே நடந்தது யாரால அப்படின்னா உங்களால மட்டும்தான், வேற யாராலையும் கிடையாது. அதனால தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கட்டும். செல்வனான்காண்டி ஒரு மம்முட்டி ஸ்ட்ராங்கா இருக்கட்டும். சலோ சலோ சலோ.
தண்ணி ஊத்துனா அது பொசு பொசு பொசுன்னு உள்ள ஓடிரும். ஆ ஆ ஆ
காணொலியில பார்த்துருப்பீங்க, ஆஹ் திருப்பணி வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட திருப்பணி பார்த்தீங்கன்னா இப்ப மணி வந்து ஒரு மூணு மணி ஆஹ் மூணு மணி தொடர்ச்சியா நடைபெறுது. ஆஹ் சுவாமிக்குரிய பீடம் வந்து கட்டுற பணி வந்து இப்ப நடைபெற்றிருக்கு. இதுக்கு அடுத்து என்ன நந்திக்கும் பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானுக்கும் ஒரு பீடம் கட்டுறதா இருக்கும். இதுக்கு நமக்கு மிகவும் உதவியா இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தா ஆஹ் திருப்பூரை சார்ந்த சத்யா மற்றும் மதுரையை சார்ந்த ராஜா. இந்த இரண்டு சிவனடியார்கள் உதவியோட தான் நம்ம இன்னைக்கு பண்ணோம். இதை தவிர்த்து அறியாத ஆலயங்கள்ல பயணிக்கக்கூடிய தனசேகரன், அப்புறம் அவருடைய தம்பி வந்து உக்கிரபாண்டியன், அப்புறம் நான் செல்வா, இந்த ஒரு அஞ்சு பேரை வச்சு இன்னைக்கு வந்து இந்த திருப்பணி வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் இன்னும் இன்னும் வேலைகள் இருக்கு, தொடர்ந்து வேலைகளை பார்ப்போம்.
அளவு பார்த்துக்கிறோண்ணே.
சத்யா கலையை கொட்டுங்க ஒண்ணு.
வாங்க
ஏ ஒடியாங்கப்பா.
ஐயா, கலையில கொட்டுங்க.
ஒரு ஒரு நாள் திருப்பணி வந்து இன்னைக்கு வந்து முடிஞ்சிருக்குங்க. நாம வந்து சுவாமிக்கு வந்து பீடம் கட்டிட்டோம். இப்ப நந்திக்குரிய பீடம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் இருட்டாயிருச்சு. மணி பாத்தீங்கன்னா ஆறே முக்கா ஆறே முக்கா ஆகி போச்சு. காலையில ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்ப ஆறே முக்கா. ஒரு நேரம் திருப்பணி வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து சுவாமி இந்த வெட்ட வெளியில இருக்கிற சுவாமியையும் நந்தியையும் நம்ம வந்து தூக்கி வந்து பீடத்துல வந்து வச்சு நாளைக்கு வந்து நம்ம வந்து பூஜை அப்புறம் வந்து அலங்காரம் பூஜை எல்லாமே நடைபெறுது. ஆஹ் அதனால வந்து இன்னைக்கு இந்த சிறு பணி மட்டும் இருக்கு. இந்த பணியை முடிச்சிட்டோம்னா நாம வந்து நாளைக்கு சாமியை ஏத்திடலாம். இன்னைக்கு இவ்வளவு நாள் வெட்ட வெளியில இருந்தவர் நாளைக்கு வந்து மேல்கூரையில போறாரு. ரொம்பவும் எங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த திருப்பணிக்கு உதவிய எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
கடை வாங்க, கடை வாங்க, கடை வாங்க, ஓடியா.
சும்மா கொஞ்சம் கூட போயிட்டாங்க.
கோவே போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, ஒரு நஞ்சு தன்னை திணைத்தனையாமிடத்தில் வைத்த திருந்திய தேவன் நின்னை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரி வரேன்.
லேசா ஸ்விங் பண்ணி
ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, குடல் இலங்கு குருமணி போற்றி, தென் தில்லை மண்டலாடி போற்றி, இன்றனக்காரமுதானாய் போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீராற்றிவையாரா போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, குற்றாலத்துறை கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவையே போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஆமா ஆமா வாங்கம்மா, எல்லாம் வாங்க வாங்கம்மா. ஏய் மனே ஐயா கூப்பிடுறான். எல்லா பேரும் வாங்க.
ஒரே நிமிஷம்.
அப்படியே நிப்பாட்டா.
ரொம்ப வேகமா வர்றாரு.
மண்ணு
நேற்று வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முழுவதும் பீடம் கட்டிடுறோம். அந்த பணி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி வரை, எட்டுல இருந்து ஒரு ஒன்பது மணி வரை நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரியே சுவாமியையும் நம்ம நந்தியம் பெருமானையும் ரெண்டு பேரையுமே பீடத்து மேலே அமர்த்தியாச்சு. ஆஹ் இதுக்கு வந்து ரொம்ப உதவியா இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தா ஆமூர் கிராம மக்கள், அப்புறம் கோவை அரண்மனை அறக்கட்டளை, அப்புறம் தமிழர் குலம் யூடியூப் சேனல். இதை தவிர்த்து நம்ம அறியாத ஆலயங்களோட சொந்தங்களாகிய நீங்கள் எல்லாரும் பண்ணின உதவிகள் தான். இந்த உதவியால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஒரு வெயில் இல்லாம ஒரு கூரைக்குள்ள வந்திருக்காரு. ஒரு பீடத்து மேல அமர்த்தி அவரை வந்து அமர்த்தியிருக்கோம். அதனால வந்து ஆஹ் இன்னும் இதுக்கு அடுத்து இப்ப மணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி, வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி. நம்ம வியாழக்கிழமை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம் பண்ணோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரெண்டு மணி ஆகுது. இன்னும் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த எண்ணெய் காப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அதுக்கு அடுத்து அலங்காரம், இது எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடைபெறும். ஆஹ் அது எல்லாத்தையுமே நான் காணொலியில முழுவதும் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து காணொலியை பாருங்க.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையும் நின்ற அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் என் தந்தை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பெண் யார். திருச்சிற்றம்பலம்.
இறைபணியில் தேவி அறிவு செல்வம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இடையப்பட்டி பகுதி கடம்பவன கோயில்ல ஆய்வு பண்றதுக்காக மதுரை இயற்கை பண்பாடு குழுவினரோட நாங்க ஆரம்பிச்சோம். அந்த பயணத்துல தெற்காமூர்ல ஒரு கல்வெட்டு ஆஹ் சாலை ஓரத்துல இருந்தது. அந்த கல்வெட்டுல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு ஆஹ் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியரோட கல்வெட்டு. ஆஹ் அது என்ன அப்படின்னோம்னா அஞ்சு வரி கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல வந்து திருப்புவனமுடைய நாயனார் அப்புறம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோயில் பற்றிய செய்தி அதுல இருந்துச்சு. அதை வந்து நம்ம தொல்லியல் மூத்த அறிஞர் சாந்தலிங்கம் ஐயா அந்த கல்வெட்டு விவரங்களை நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த கல்வெட்டை வச்சு அந்த கோயில் இருக்கிற பகுதியை நாங்க தேட ஆரம்பிச்சோம். அந்த கோ ஒரு கோயில் இருந்ததுக்கான கல்கள் எல்லாமே அந்த ஊர்ல சாலையில ஆஹ் தெருக்கள்ல எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கோயில் இருக்க இடம் எங்க அப்படின்ட்டு கடந்த ஒரு வருடமா தேடின போது இங்க அதே ஆமூர் பகுதியில கண்மாய்க்கரை ஓரத்துல ஆயிரம் வருட பழமையான ஆஹ் கண்மாய்க்கரை ஓரத்துல ஆஹ் சிவலிங்கமும் ஆஹ் ஈஸ்வரன் நந்தீஸ்வரரும் இருக்கிற சிற்பங்கள் வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே இருந்தது. அந்த கோயில் தான் இதா இருக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு பார்க்கும்போது அது பாண்டியர்களோட கோயிலா நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. ஆக அந்த சிவன் கோயில் தான் இதுன்ட்டு கண்டறிஞ்சு அதை வந்து அடுத்து ஆய்வு பண்ணும்போது இந்த ஊரை சேர்ந்த திரு ஈஸ்வரன் அப்படிங்கிறவர்ல இடத்துல வந்து இந்த கோயில் இருக்கிறது தெரிஞ்சு அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது அது அவங்க கோயில்னு சொன்னாங்க. இதை இப்படி ஒரு பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அனுமதி கொடுத்து அவங்களோட முயற்சியில அரண் பணி அறக்கட்டளை அமைப்பும் சிவகாசியை சேர்ந்த அறிவோம் ஆலயம் அவங்க இணைந்து இந்த மதுரை இயற்கை பண்பாடு குழுவும் சேர்ந்து இன்னைக்கு ஆஹ் முப்பத்தி ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலுல இந்த கோயில் வந்து இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணி வழிபாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை ஆஹ் இங்க வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இதுல வந்து ஆஹ் இந்த சிவன் கோயில் வந்து எழுநூத்தி பன்னெண்டு வருடங்கள் முன்னாடி கட்டினது அப்படிங்கிறது நம்ம இந்த கல்வெட்டு வழியா தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஆமூர் அப்படிங்கிறது ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில கண்மாய் இருந்திருக்கு. அதே மாதிரி பன்னெண்டாம் நூற்றாண்டு ஆயிரத்தி இருநூத்தி ஒன்பதுல ஒரு வணிக குழு அவங்க ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்காங்க, இந்த கோயிலும் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத கல்வெட்டு வழியே தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ரெண்டு சிவன் கோயிலுக்கும் சேர்த்து ஒரு தேரோட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கோயில் வந்து இந்த மூணு அமைப்புனாலையும் பொதுமக்கள்னாலையும் ஆஹ் பிரதிஷ்டைக்கு வந்திருக்குது. நம்ம மக்கள் வந்து அந்த பழமையான ஆஹ் அந்த சிவன் கோயிலை வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆமூர்ல இருக்கக்கூடிய இந்த சுவாமி வந்து எவ்வளவு பழமையானவரோ அதே அளவு பழமை தான் இந்த சுவாமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய கண்மாய். இந்த கண்மாயோட வயது பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள். இந்த வந்து நான் சொல்லலைங்க, இந்த கண்மாயில இருக்கிற ஒரு மடையில இருக்கக்கூடிய ஒரு பத்து வரி கல்வெட்டுக்கள் தான் நமக்கு சொல்லுது. இந்த கல்வெட்டுக்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாண்டிய மன்னரோட அவரோட அதிகாரியான கலிதீரன் அப்படின்றவரோட தந்தை சாத்தன் அப்படின்றவர் தான் இந்த மடையை வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு அந்த கல்வெட்டு சொல்லுது. அப்போ அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்பதாம் நூற்றாண்டுனா ஆயிரத்தி நூறு வருடங்கள் பழமையான இது ஒரு கண்மாயின்னு நம்மளால எளிதாக சொல்ல முடியுது. இவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு ஆமூர்ல தான் இன்னைக்கு நாம திருப்பணி பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து ரொம்பவுமே எங்களுக்கு ரொம்பவும் பெருமையா இருக்குது. இது வந்து இது எப்படி சொல்றது, இந்த இது சாத்தியப்படுத்தின நேயர்களாகிய உங்களுக்கு தான் இந்த எல்லா கிரெடிட்ஸும் போகணும். ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களுக்கு உதவி பண்ணீங்களோ அந்த அளவு தான் இன்னைக்கு வந்து சுவாமியை வந்து அந்த பீடத்து மேலே அமர்த்தி நாம் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பணி இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, சுவாமியோட அந்த அபிஷேகம் அலங்காரம் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம்.
தீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லது ஒரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். கருப்பு படைச்சிடறோம், பத்திரம்.
மாணிக்கவாசகர் பிறந்த ஆஹ் நம்ம திருவாத ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆமூர் அப்படின்ற கிராமத்துல நம்ம ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருப்பணி நிச்சயம் செய்வோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அந்த திருப்பணியை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நம்ம ஐயா முன்னாடி தான் நம்ம நிக்கிறோம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த திருப்பணிக்கு மிகவும் உதவியா இருந்தது நம்ம ஆமூர் மக்கள், கோவை அரண்பணி அறக்கட்டளை, சதுரகிரி சித்தன் மற்றும் தமிழர் குலம். இதை தவிர்த்து நிறைய சிவனடியார்களும் நமக்கு வந்து மிகப்பெரிய உதவி பண்ணாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான ஒரு பணியை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆஹ் என் பக்கத்துல இருக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க. ஆஹ் நீங்க வந்து உங்களோட நன்கொடை அனுப்பிச்சது எல்லாமே தனசேகரன், என்னோட நிழலா பயணிக்கக்கூடிய எனது நண்பன் தனசேகரன். அவர் அவரோட அவர் தான் நீங்க நிறைய பேர் பேசியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து நன்கொடை வழங்கியிருப்பீங்க. உங்களோட நன்கொடை பணம் எல்லாமே ஒரு ஒரு ரூபாயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவாமிக்கு வந்து திருப்பணியில வந்து கலந்துருக்கு அப்படின்றத வந்து நான் மகிழ்ச்சியா ரொம்பவும் உங்களோட பாதம் தொட்டு இதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் அடுத்து வேற ஒரு திருப்பணி வந்து நாம வந்து பண்றதா இருக்கிறோம். அதாவது நம்ம திருவாதூர்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு திருப்பணி நாம பண்றதா இருந்தோம். அதுல வந்து ஒரு திருப்பணி வந்து ஆமூர், இன்னொரு திருப்பணி பாத்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி. அந்த ஆண்டிப்பட்டி பாத்தீங்கன்னா சில தேதிகள் வந்து நமக்கு கிடைக்காதனால கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கு. மற்றபடி விரைவில் அவருக்கும் நம்ம திருப்பணி நிச்சயம் பண்றோம். அதே மாதிரி நம்ம கிளாதரி அப்படின்ற கிராமத்துல இப்ப கடந்த வாரம் ஒரு காணொலி போட்டிருந்தோம். அங்க உள்ள சிவலிங்க திருமணிக்கும் நாம வந்து ஒரு திருப்பணி பண்றதா இன்னைக்கு நாம முடிவெடுத்திருக்கோம். விரைவில் அதுக்கும் நாம திருப்பணி வந்து நம்ம பண்ணுவோம்.
தொடர்ந்து எங்களோட பயணிங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதுதான் நாங்க ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை போறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இன்னைக்கு எங்களோட பயணிச்ச எல்லாருக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்த காணொலியில நான் உங்களை நிச்சயம் ஒரு திருப்பணி காணொலியில கூட நான் சந்திப்பேன்னு நினைக்கிறேன். என்னைக்கும் எங்களோட பயணிங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.